டி நகருடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரியும்?
Thyagaraya Nagar.
P T Thiagarajan.
Thyagaraja Nagar.
Thyagaraya Nagar.
Sir P T Thiyagarayar ஒரு ஹால் இருக்கு. ஸோ அதனால வந்திருக்கோம்னு தோணுது.
தியாகராயர்னா யாரு?
தியாகராயங்கிறது அவர் ஜமீன்.
அது தெரியாது. சரி, சரி, ஆபத்து வரலையே.
அவர் யாருன்னு தெரியலையே. அவர் இங்க ஒரு பெரிய லெஜெண்டா இருந்திருக்கணும்.
ஒரு பூக்கடை மாதிரி அந்த மாதிரி வச்சு உலக உயர்ந்தவராக அவர்.
சென்னைக்கு புதுசா வந்தவங்க மட்டும் கிடையாதுங்க, சென்னையில இருக்கிற பெரும்பாலானோருக்கே தியாகராயர் நகர் அப்படின்னு சொன்னா கொஞ்ச நேரம் யோசிப்பாங்க. ஆனா t nagar அப்படின்னு சொல்லி பாருங்களேன், டக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். திராவிட இயக்கங்களுடைய மூலவர்கள்ல ஒருவரா இருந்தவர் தான் தியாகராயர். இவர் வந்து சென்னை மாநகராட்சியுடைய மன்ற தலைவராகவும் இருந்தாரு. இரட்டை ஆட்சி முறைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல முதல் முறை பொது தேர்தல் நடந்தப்போ அதிகப்படியான தொகுதிகளை பெற்று வெற்றி அடைந்தது நீதி கட்சி தான். இந்த கட்சியினுடைய தலைவரா இருந்தவரும் தியாகராயர் தான். பிரிமியரா, அதாவது முதலமைச்சர் பொறுப்பை தியாகராயர் தான் எடுத்துக்க போறாரு அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கவர்னர் வில்லிங்டன் கூட தியாகராயர் கிட்ட அமைச்சரவை அமைக்கும்படி கேட்டுக்கிட்டப்போ அப்போ தியாகராயர் வில்லிங்டன் கிட்ட இங்கிலாந்துல கூட கட்சி தலைவரா இருக்கிறவங்க ஆட்சி தலைவரா பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க, அதனால என்னால இந்த முதலமைச்சர் பதவியை எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. எத்தனையோ பேர் எவ்வளவோ வற்புறுத்தியும் இவர் அந்த ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கவே இல்லை. தியாகராயர் ஒரு பெரிய செல்வந்தர் குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் தான் வந்து வட சென்னையில இருக்கக்கூடிய ஹிந்து செகண்டரி பள்ளியை வந்து தொடங்கி வைத்தாரு. இது வந்து பெரும்பாலும் இலவச பள்ளியாவே செயல்பட்டு வந்துட்டு இருந்தது. இப்போ அது வந்து தியாகராயர் கல்லூரியா மாறி இருக்கு. காந்தி சொன்ன தர்மகர்த்தா முறைக்கு ரொம்ப எடுத்துக்காட்டா வாழ்ந்தவர் தான் தியாகராயர். இன்ஃபேக்ட் காந்தி வந்து அவருடைய ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு நெசவு பயிற்சி அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மதன்லாலையும் மணிலாலையும் தியாகராயர் கிட்ட அனுப்பி பயிற்சி பெற வச்சாரு. காந்தியே சென்னைக்கு தியாகராயருடைய வீட்டுக்கு வந்து தன்னுடைய ஆசிரமத்திற்கு ஆதரவு அளிக்குமாறு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. இன்னைக்கு பள்ளிகள்ல ரொம்ப வெற்றிகரமா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம், இது எல்லாத்துக்கும் முதல் காரணமா முன்னோடியா இருந்தவரே தியாகராயர் தான். குழந்தைகளின் பசிப்பினி போக்கும் நூறாண்டு கண்ட கல்வி புரட்சிக்கு நாயகரே தியாகராயர் தான்.